வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் தாங்க, கத்திரிக்காய் நாற்று விட்டு வந்தாலும் வளர்ந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, இது அவரைக்காய் செடி, இதுவும் வளர்ந்துருக்குது, பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம கத்திரிக்காய் நாற்று இங்கே பாருங்க, தம தமன்னு வளர்ந்துருக்குதுங்க. இதுக்கு மேலே விட்டால் இந்த செடி ஃபுல்லாக மூடிக்கும். நம்ம இதுக்கு மேலே கத்திரிக்காவை தோடு கொத்தி வச்சிருக்கிறோங்க. போய் கத்திரிக்காய் தாங்க நடவு பண்ண போகிறோங்க. நமக்கு தேவையான நாற்று பிடுங்கியாச்சுங்க. இன்னும் யார எப்படியும் பெரிய தோட்டத்திலே நடலாம் பழகுதுங்க. ஆனால் நம்மளுக்கு அவ்வளோ பெரிய தோட்டம் இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் ஏற்கனவே பீன்ஸு, வெண்டைக்காலாம் இருக்குது, மக்காச்சோளம் இருக்குது. இந்த பக்கம் அவரைக்காய், இதில் முள்ளங்கிலாம் நிறைய பிடுங்கணுமா. நம்ம வெளியே தான், கேட்டு வெளியே தாங்க கொத்தி வச்சுக்கிறோம். அங்கே போகலாம் வாங்க. எங்க மழை வேற பெஞ்சிருக்குதுங்க. மழை அப்படியே பாரு, மேக மூட்டத்தோட இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்தில் அழகாக பச்சை பசேல்னு இருக்குது. ஆக்சுவலி இங்கே தாங்க கத்திரிக்காய் நட்டு நடலான்னு பார்த்துருக்கேன். கத்திரிக்காய் நடலான்னு பார்த்தேன். எவ்வளோ பாருங்க பில்லு. மழை டெய்லி மழை பெய்யறதால ஃபுல்லாக பில்லாக இருக்குது. இங்கே என்னால் கொத்த முடியாது இப்போதைக்கு. மானம் வெயில் காஞ்சாதான் இங்கே கொத்த முடியும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம். இப்போ நம்ம வெளியே கேட்டு வெளியே தான் நட்டு கொத்தி வச்சுக்கிறோம். அங்கே போய் நடலாங்க. பாருங்க, மழை ஆல்ரெடி மழை பெஞ்சு நம்மளுக்கு தண்ணி விட்டு வச்சுக்குது. நம்மளுக்கு தண்ணி விடுற வேலையே கிடையாது. ஒன்லி நாற்று நடுற வேலை தான். வாரத்தில் ஒரு நாள் மழை பெஞ்சிடும். நம்ம கத்திரிக்காய் நாற்று நடலாங்க. கத்திரிக்காய் நாற்று நட்டுட்டோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், முள்ளங்கியே நட போகிறோங்க. கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காவும் ஆச்சு, முள்ளங்கிக்கு முள்ளங்கி ஆயிடுச்சு. ஏன்னா முள்ளங்கி வந்து சீக்கிரமாக வளரக்கூடிய ஒரு விதை. சீக்கிரமாக விதை போட்ட உடனே முளைஞ்சி வந்துடும். இதை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கரை மேலே நடுவோம், வந்துடுங்க, சீக்கிரமாக வந்துடும். அதுவும் நம்ம ஒரே இடத்துல ரெண்டு வகையான காய்ங்க. கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காவும் ஆச்சு, முள்ளங்கிக்கு முள்ளங்கியும் ஆச்சு. ஒரு விரை எடுத்தால் 10 விரை வருது. அங்கங்கே சென்டர்லேயும் போட்டு விடுவோங்க. மழை பெய்யுது, நல்லா தலை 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 தலைன்னு வந்துடுங்க முள்ளங்கி. நாளைக்கே முளைப்பு வந்துடும். அந்த மாதிரி இது விதை முள்ளங்கி விதை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் ஏறும். சும்மா தூவி விட்டாவே போதுங்க, அப்படியே வந்துடும். தூவி தான் விடுறேன் நான். எப்படி வருது பாருங்க நீங்கள். கொச கொச கொசன்னு வந்துடும். ஒரு வழியாக நம்ம தோட்டத்தை முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.